அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை, அதோடு ஸ்ரீ வாசவி ஜெயந்தி நாளாகும். அதனால் இன்று பெனுகொண்டா ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வர கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் பெனுகொண்டாவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலை தென்னிந்திய கோவில்களின் புதையல் இல்லம் என புகழ்வார்கள். அழகிய கட்டடக்கலையுடன் அமைந்த கோவில் இது. ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி, ஸ்ரீ நகரேஸ்வர சுவாமி, அன்னை மகிஷாசுர மர்தினி ஆகிய முப்பெரும் தெய்வங்களை கொண்டுள்ள புனித ஆலயம் இது. இது ஆரிய வைசியர்களின் காசி எனவும் அழைக்கப்படும். குஸ்மா சிரேஷ்டி எனப்படும் வைசியர்களின் அரசர் ஆண்ட பகுதி இது. இவர் பெத்தா செட்டி எனவும் பெயர் கொண்டவர். இவருடைய ஆட்சிக்கு பின் இப்பகுதி விமலாதித்யன் எனப்படும் விஷ்ணுவர்தனால் ஆளப்பெற்றது. இவனுக்கு தலைநகரம் பெனுகொண்டா. இவர்கள் சிவபெருமானை நாகேஸ்வர சுவாமி என பெயரிட்டு வழிபட்டனர். ஆரிய வைசியர்கள் தாங்கள் செய்த புண்ணியத்தால் கைலையில் வாழும் பேற்றினை பெற்றனர். அவர்களில் சோமதத்தன் மகள் கீர்த்தி. இவளது அழகில் மயங்கிய சித்திரகண்டன் என்னும் கந்தர்வன் அவளை மணந்து கொள்ள விரும்பினான். இதற்கு கீர்த்தியும் முனிவர்களும் விரும்பவில்லை. இதனால் கோபமுற்ற சித்திரகண்டன் வைசியர்கள் பூலோகத்தில் பிறந்து அக்னியில் விழுந்து அழிந்து போகட்டும் என சபித்தான். உடனே வைசியர்களும் அகம்பாவம் பிடித்த சித்திரகண்டனும் பூவுலகில் பிறந்து தலை வெடித்து இறக்கட்டும் என சபித்தனர். இதன் பிறகு சித்திரகண்டனுக்கும் கீர்த்திக்கும் தொந்தரவு தர நந்தி தேவர் தன் பார்வையால் அவனை எரித்து விட்டார். கீர்த்தியின் தந்தையும் தாயும் பெனுகொண்டாவில் பிறந்தனர். அவர்கள் குஸ்மசிரேஷ்டியாகவும் குஸ்மாம்பிகையாகவும் பிறந்தனர். இவர்களின் மகளாக கீர்த்தி வாசவாம்பாள் என்னும் வாசவியாக அவதரித்தாள். சித்திரகண்டன் விஷ்ணுவர்தனாக பிறந்து இப்பகுதியை ஆண்டான். இவன் வாசவியை கண்டு மோகித்து மணக்க ஆசைப்பட்டான். இதற்கு வைசியர்களில் அறுநூத்தி பனிரெண்டு கோத்திரர்கள் மன்னனுக்கு மணம் செய்து கொடுக்கலாம் என்றும் நூற்றி இரண்டு கோத்திர பிரிவினர் வேண்டாம் என்றும் கூறினர். வைசியரிடையே தோன்றிய பிளவிற்கு தானே காரணம் என எண்ணிய வாசவி நகரேஸ்வர சுவாமியின் ஆலயத்தின் முன்பு அக்னி பிரவேசம் செய்தாள். அவளுடன் நூற்றி இரண்டு கோத்திரக்காரர்களும் தீயில் விழுந்து உயிர் துறந்தனர். இதுவே கேட்ட விஷ்ணுவர்தன் தலை வெடித்து மாண்டு விட்டான். இது கண்ட அவனது மகன் ராஜேந்திரன் தந்தையின் தவறுக்கு வருந்தி வைசியருக்கே இந்த பகுதியை காணிக்கையாக்கினான். அப்போது யாககுண்டத்திலிருந்து பார்வதி தேவியின் வடிவில் தோன்றி மன்னன் மகனை காப்பாற்றி வாழ்த்தினாள் அன்னை. தன்னுடன் அக்னியில் இறங்கிய வைசியர்களையும் வாழ்த்தினாள். இதுவே வாசவி எனப்படும் கன்னிகா பரமேஸ்வரியின் வரலாறாகும். வசந்த காலத்தில் வைகாசி மாதம் உத்திர நாளில் தோன்றியவள் என்பதால் வாசவி என்னும் பெயர் பெற்றாள். இந்த கோவிலில் வாஸ்து சாஸ்திர முறைப்படி கட்டப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய திருக்கோவில் இது. உயர்ந்த கோபுரம் சிற்பக்கலையின் எடுத்துக்காட்டாக உள்ளது. அலுவலகம், ஊழியர்கள் குடியிருப்பு ஆகியவற்றை கடந்தால் பரந்த முற்றம். இரண்டாவது பிரகாரத்தில் விநாயகர், நவகிரகம், வெங்கடேஸ்வரர், காலபைரவர் சன்னதிகள் உள்ளன. பல மண்டபங்களும் உள்ளன. அன்னை கன்னிகா பரமேஸ்வரி தனது பக்கத்தில் பெற்றோருடன் நெருப்பு குண்டத்தில் நிற்கும் வண்ண சிற்பங்கள் இங்கே உள்ளன. நரகேஸ்வர சுவாமி கருவறை வண்ணமயமாக விளங்குகிறது. லிங்கத்தின் மீது வைரப்பட்டைகள் ஜொலிக்கின்றன. வாசவி கருவறையும் மகிஷாசுரமர்தினி கருவறையும் பிரம்மாண்டமானவை. இருவரும் அழகிலும் அலங்காரத்திலும் அணிந்திருக்கும் நகைகளிலும் ஜொலிக்கிறார்கள். நவராத்திரி, வாசவி ஜெயந்தி, வருடப்பிறப்பு, யுகாதி, பௌர்ணமி, ஆடி வெள்ளிக்கிழமைகள் போன்றவை இங்கு விழா நாட்களாகும். விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட பதினெட்டு நகரங்களுள் இக்கோவில் அமைந்துள்ள வெனுகொண்டாவும் ஒன்று என்பது இத்தல சிறப்பாகும். நினைத்த காரியங்கள் கைகூட இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். அன்னைக்கு புது வஸ்திரம் சாற்றி அர்ச்சித்து நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். சக்தியின் அம்சமாய் நின்று நம்மை ரட்சித்து அருளும் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரியை இந்த நாளில் போற்றி பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.